யாப்பிலக்கணத்தில் யாப்பருங்கல காரிகை என்ற நூலை பற்றி பார்க்கலாம். யாப்பருங்கல காரிகை என்ற நூலினுடைய பெயர் எவ்வாறு வந்தது என்றால், கடலை கடப்பதற்கு களம், அதாவது படகு எவ்வாறு து துணை செய்கிறதோ அதே போல் யாப்பு என்னும் கடலை கடக்க இந்நூல் துணை புரிந்ததுனால இதற்கு யாப்பருங்கல காரிகை என்று பெயர் சொல்லியிருக்கலாம். அதாவது காரிகையை முன்னிலைப்படுத்தி, அதாவது ஒரு பெண்ணை முன்னிலைப்படுத்தி இந்நூலில் இலக்கணம் கூறப்படுவதனால இது மகடு முன்னிலை என்ற வகையில் படும். இப்போ யாப்பு கூட்டல் அருமை கூட்டல் களம் கூட்டல் காரிகை தான் யாப்பருங்கல காரிகை. காரிகை என்ற சொல்லுக்கு கட்டளை கலைத்துறையுடைய பா என்ற பொருள் உண்டு. இந்நூல் முழுவதும் கட்டளை கலைத்துறை பாவால் இயற்றப்பட்டதுனால இதற்கு யாப்பருங்கல காரிகை என்ற பெயரும் வந்திருக்கலாம் என்ற வேற ஒரு கருத்து உண்டு. இந்நூலுடைய ஆசிரியர் அமிர்தசாகரர். இப்போ பொதுவாக யாப்பு என்றால் என்ன? கட்டுதல் என்று பொருள் உண்டு. இப்போது ரத்தம், எலும்பு, நரம்பு, தசை ஆகியவற்றால் கட்டப்பட்டதுனால உடலுக்கு யாக்கை என்ற பேர் உண்டு. கிராமத்தில் கூட நெல் மணிகளை கட்டுவதற்கு ஆக்கை பயன்படுத்துவாங்க. அதே போல் எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை போன்ற உறுப்புகளால் கட்டப்படுவதனால செய்யுளுக்கு யாப்பு என பெயர் பெற்றிருக்கலாம். இதனுடைய அடிப்படையான இலக்கண அமைப்பு என்னவென்றால் எழுத்து. எழுத்துனா என்ன? எழுதப்படுதலின் அது எழுத்து, இல்லைங்களா? ஒரு செய்யுள் இயற்றுவதற்கு அடிப்படையானது எதுன்னா எழுத்து தான். அப்போ அடுத்து அசை. அசைனா என்ன அப்படின்னு கேட்டால் நாவால் அசைக்கப்படுவதுதான் அசை. அதாவது எழுத்து அசைத்து இசைக்குடலின் அசையே அப்படிங்கிறாங்க. எழுத்து தனித்தோ அல்லது பல சேர்ந்தோ ஓசை உண்டாகுமாறு பிரிந்து அசைந்து நிற்பதுதான் அசை அப்படின்னு பேர். அடுத்து சீர். சீர்னா என்ன? அசை ஏய்ந்து சீர்கொல நிற்றலின் சீரே அப்படிங்கிறாங்க. ஓர் அசையோ அல்லது பல அசைகளோ ஒன்று கூடியோ சீரான முறையில் உறுப்பாக அமைவுக்கு தான் சீர் அப்படின்னு சொல்கிறாங்க. தலையினா என்ன? சீர் இரண்டு தட்டு நிற்றலின் தலையே அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நின்ற சீனுடைய ஈற்றசையும் வருஞ்சீனுடைய முதல் அசையும் ஒன்றியோ ஒன்றாமலோ இணைந்து வருவது தான் தலை அப்படின்னு பேர். தலை அப்படின்னா பொருந்துவது என்ற அடிப்படையில் வருகிறது. அதே போல் அடினா என்ன? அத்தலை அடுத்து நடத்தலின் அடியே அப்படிங்கிறாங்க. அதாவது தலை அமைந்த முதல் இரண்டு சீர்களோ அல்லது இரண்டுக்கும் மேற்பட்ட சீர்களோ பல அமைந்து ஒரு அடி உண்டாகும் இல்லையா, அதுதான் அடி அப்படின்னு பேர். தொடைனா என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அடி இரண்டும் தொடுத்தல் முதலாயின தொடைய என்பது இலக்கணம். செய்யுளில் அடிகளிலோ அல்லது சீர்களிலோ எழுத்துகள் வந்து ஒன்றி வர தொடுப்பு தான் தொடை எனப்படும். இது வந்து எதுகை தொடை, மோனை தொடை, முரண் தொடை, ஏய்வு தொடை, அளபடு தொடை என்று ஐந்து வகைப்படும். எனவே யாப்பருங்கலை ப காரிகை நூலை பற்றி சிறிது பார்த்தோம். நன்றி.